அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சாச்சு. இதுல மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அவருடைய அமைச்சரவையும் உருவாக்கியாச்சு. இதுல மீண்டும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நிதி அமைச்சர் பதவி கொடுக்கப்படுது. தேர்தலிலே போட்டியிடல அவங்க. ஏன் தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு கேட்டா, எங்களுக்கு வந்து தேர்தலில் போட்டியிடுற அளவுக்கு என்கிட்ட பண வசதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையாக இவரிடம் பணம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சரி, இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு வேட்பாளர் எவ்வளவு டெபாசிட் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 25,000 தான் கட்ட வேண்டியது இருக்கு. இந்த 25,000 பணம்ன்றது அவங்ககிட்ட இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பதான் சரி அப்படின்னா இவங்களுக்கு எவ்வளவுதான் சொத்து இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கலாம்ல. அப்போ 2022 கர்நாடகாவில் மாநிலங்களவைக்கு இவங்களை தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ இவங்களோட சொத்து விவரம் எல்லாமே அங்கே காமிக்கப்பட்டது. அதுல நிர்மலா சீதாராமன் அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவுன்னா 2.5 கோடி அவங்க நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு சொத்து இருக்கு. இந்த தேர்தலில் அவங்க போட்டியிட டெபாசிட் கடன் பணம்னு பார்த்தீங்கன்னா 25,000 தான். இந்த 2.5 கோடியில 25,000 அப்படின்றது ஒரு சிறிய பணம் தான். ஆனா இவங்க அந்த பணம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அட இது ஒரு பக்கமா இருந்தாலும் மீண்டும் என்ன சொல்றாங்கன்னா, இங்க தேர்தல்ன்றது மத ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் தான் அவங்க ஓட்டு போடுறாங்க, அதனாலே இதை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. யாரை சொல்றாங்க இவங்க? வடநாட்டில் எல்லாமே நாங்கள் இந்துக்களுடைய பாதுகாவலன் அப்படின்னு சொல்ற இந்த பாஜக கட்சி தான் இவங்க ஒருவேளை சொல்றாங்களோ. சரி, அப்படி சொன்னாவே அந்த பாஜக கட்சியில நிதி அமைச்சராக இவங்க தொடர்றாங்களே, அப்போ கருத்துக்கள் முன்னுக்கு பிறனா இருக்கு. இவங்க மற்ற கட்சியில ஏதோ பொதுவா பேசுற மாதிரி பேசுறாங்க, இவங்க கட்சியே இந்த மதத்தை நம்பிதான் இருக்கு. அதை மறந்துட்டு, அதான் தன்னை மறந்துட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. என்ன சொல்றது? ஆனா இவங்க முக்கியமான காரணம் ஏன் நிற்கிறேன்னா, கண்டிப்பா tamilnadu ல பாஜக தோத்துரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அந்த அவமானம் வேணாம், எப்படியா இருந்தாலுமே இவங்களுக்கு அமைச்சரை பதவி கண்டிப்பா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், அதனால போட்டி போடுறதுக்கு மற்றவங்களா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க இருக்காங்க. சரி, இந்த தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்ற நிறைய பாஜக வேட்பாளர் எல்லாமே இருக்காங்க. இந்த தேர்தலில் போட்டியிட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தோத்து போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதுல எதுலையுமே கலந்துக்காத இவங்களுக்கு ஏன் கொடுக்கணும், மற்றவங்களுக்கு ஏன் கொடுக்கல, இவங்களுக்கு ஏன் கொடுத்தாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் ஒரே ஒரு நூல் அளவு தான் இருக்கு. அந்த நூல் என்னன்னா அதுதான் பூநூல். அந்த பூநூல் இருக்க ஒரே காரணத்தால் தான் நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கு மீண்டும் இந்த நிதியமைச்சர் பதவி வந்து கொடுக்கப்படுது. நடக்கிற தேர்தலில் கட்சியில எந்த ஒரு போட்டியிடாத நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெற்றி பெறாமலேயே இந்த நிதியமைச்சர் பதவி அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் அந்த பூநூல் மட்டும்தான். அந்த பூநூலை பாஜக அரசு தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடுற ஒரே காரணத்தால் தான் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மீண்டும் வந்து அந்த பதவி கிடைக்குது. அது காரணம் அந்த பிராமணர் அப்படின்ற ஒரே ஒரு அடையாளத்தால் தான். ஏன்னா கட்சிக்காக எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டாலுமே அவங்க தோல்விட்டா கூட அவங்களை கௌரவிக்கிற மாதிரி எதனா ஒன்று கொடுக்கலாம். ஆனா அப்படி தோத்து போனவங்களை தாண்டி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த நிதியமைச்சர் பதவி மீண்டும் ஒரு உயர்ந்த பதவின்னு சொல்லலாம். அப்படி பொருளாதாரத்தை முக்கியமாக கொண்ட இந்த முக்கியமான பதவி போட்டியிடாத, அப்படி போட்டியிடலாலும் பரவாயில்ல, இது வரைக்கும் கடந்த நிதி அமைச்சராக அவங்க பணியாற்றும் போது சிறப்பாக செயல்பட்டாங்கன்னா சரி மீண்டும் அவங்களுக்கு கொடுக்கலாம். அதிலே இது வரைக்கும் ஒன்றும் சிறப்பாக செயல்படலை. இதை சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ஏற்கனவே கேலி கிண்டல் பண்ணியிருந்தாரு. ஏன் இந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவரே பாஜக கட்சியுடைய இந்த நிதிநிலையை பத்தி பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருந்தாரு, கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அப்படி இருக்கல மீண்டும் போட்டியிடாத இந்த நிர்மலா சீதாராமன் தூக்கி இந்த பதவி கொடுக்கறதுன்றது பாஜக அரசு இந்த பிராமணர்களுக்கு அடிமையான அரசு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்ணு முன்னாடியே நிரூபிக்குது. போட்டி போட்டாலும் தோத்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சு கௌரவமா இவங்க என்னிடம் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காசு இல்லாத சொன்ன அவர்களிடம் 2.5 கோடி ரூபாய் சொத்து மதிப்பு இருக்கு. தேர்தலையும் போட்டி போடாம அவங்களுக்கு நிதியமைச்சர் பதவி கிடைச்சிருக்கு. இதெல்லாம் என்ன கொடுமையே தெரியல. தன்னிடம் பணம் இருந்தும் தேர்தலில் போட்டி போடாத நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு நிதியமைச்சர் பதவி கொடுத்ததை பத்தி உங்களுடைய கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இணைந்திடுவோம். நன்றி.